ப்ரொடியூசர் பட்ஜெட் கொடுத்தாச்சு, நடிச்சாச்சு, நம்ம வேலை முடிஞ்சுது அப்படின்னு போயிடுவாங்க. ஆனால் அவர் அது கிடையாது. அந்த படத்தை வந்து எந்த அளவுக்கு முடி முடிச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு பண்ணிருக்காங்க சொல்லி ஒவ்வொரு நிமிஷம் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மாமனிதன் அவர். நான் படத்தோட டைட்டில் ஹிட்லர். ஹிட்லர் சர்வாதிகாரி என்று உலகத்துல எல்லாருக்குமே தெரியும். அதாவது வந்து ஒரு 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 நாட்டை வந்து ஆஹ், ஆயுதத்தை வச்சு தான் அழிக்கணும் கிடையாது, மிகப்பெரிய ஊழலையும் நாட்டை அழிக்கலாம். அந்த மிகப்பெரிய ஊழல் வந்து பார்த்தீங்கன்னா ம- தலைவிரிச்சு ஆடும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஊ- அந்த ஊ- அந்த ஊழல்ல வந்து சேர்க்கிற பணம் வந்து பார்த்தீங்கன்னா சர்வாதிகாரத்தை கொண்டு வரும். சர்வாதிகார அடுத்த அடுத்த ஸ்டெப் வந்து சர்வாதிகாரத்தை நோக்கி போகும். இந்த படத்தை அது மாதிரி ஒரு ஒரு சர்வாதிகாரம் மிக்க வந்து சர்வாதிகாரத்தை அடக்கிறாப்லையா எல்லாம் அது என்ன பண்றாங்கன்றது அந்த இது அந்த படத்தோட மிக- மிகப்பெரிய ஹைலைட்டு. ஹிட்லரை வந்து அழிகிறாப்லையா இல்லை மிகப்பெரிய இதுவாகுதான் அதை வந்து நீங்க திரையில பார்ப்பீங்க. நீங்க வரையும் இந்த அத்தனை பேர் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
நன்றி சார். அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் படை வீரன் வானம் கொட்டட்டும் என்று தொடர்ந்து இயக்குனரோடு பயணித்தவர் ஹிட்லரில் மேலும் தொடர்கிறார். சேஸ் ஆக்ஷன் என்று ஒரு டீசர் கட் இவர் பேரை பேச வைக்கிறது. சங்கத் தமிழன் அழகான பெயரோடு அற்புதமான எடிட்டிங் கொடுத்த எடிட்டர் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஹாய், ஆம், வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஆம், பெருசா எனக்கு பேச வராது. ஸோ படம் உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா பிடிக்கும்னு நம்புறேன். ஆஹ், ஒரு நல்ல ஆக்ஷன் த்ரில்லரா வந்திருக்கு. ஸோ நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க. நன்றி.